எபிசோடில் நம்ம ரவி வேலை பார்க்குற ஹோட்டல்லேருந்து பொங்கல் செலிப்ரேஷன் போட்டி வச்சுருப்பாங்க. அதில் மூணு கப்பலுமே கலந்துக்கிட்டு நல்லா விளையாடுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பாட்டி ஊர்லேருந்து வரும்போது ஒரு தொட்டில் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்த பொங்கல் வரவங்களாட்டி இதில் வந்து என்னோட கொள்ளு பேரனை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம ஸ்ருதி இருந்துட்டு வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கேட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆவாங்க. அவளுக்கு ஏதோ பயமாக இருக்குன்னு சொல்கிறாள், வீடு லேட்டாக வந்து புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம விஜயாட்ட நம்ம பாட்டி வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டெக்கரேஷன் வந்து சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதை சிந்தாமணி அம்மா பார்த்துட்டு நேற்று வந்தவ இவ, இவளை வந்து சும்மாவே விடக்கூடாது, இவ இந்த தொழிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா பண்ண அலங்காரத்தெல்லாம் ரெண்டு ரவுடி பசங்களை விட்டு கலைச்சி விட சொல்லுவாங்க. ஆனால் சிந்தாமணி அம்மா தான் இப்படி பண்ண சொன்னதுன்னு மீனாவுக்கு தெரிஞ்சிடும். தரமான பதிலடி வந்து நம்ம மீனா வந்து அந்த சிந்தாமணி அம்மாவுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அவங்க மீனாவோட டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குமா, நம்ம பேசின காசை விட இவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சிந்தாமணி அம்மாவுக்கு கேட்டும்போது நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி டிசைன் தான் பண்ணுறீங்க, அதனால் பேசினதை விட ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி சிந்தாமணி அம்மாட்ட சொல்லிடுவாங்க. கொஞ்சம் ரோஹிணியும் கோயிலில் போய் சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்குறாங்க. போலீஸை கூட்டிகிட்டு போய் போலீஸ்கிட்ட வந்து அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து கொடுத்துட்றாங்க. மனோஜ் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஐடியா சொல்கிறாங்க. அந்த ஐடியாவை கேட்டுட்டு நம்ம சீதா வந்து சிரிச்சிடுறாங்க. மனோஜுக்கு வந்து ஒரே பல்ப் ஆயிடுது.